வணக்கம் அன்பு தமிழ் நேயர்களே, தமிழ்கவி சேனலின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்வது கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய பதிவாக உங்கள் மத்தியிலே நான் கொண்டு வருவது பாவாணர் பாட்டரங்கம். அது என்ன பாவாணர் பாட்டரங்கம் என்று சொன்னால், கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பாக பெங்களூர் மாநகரின் ஒரு பகுதியான தூரவாணி நகரில் தமிழ் அன்பர்கள் இந்திய தொலைபேசி தயாரிப்பு நிறுவனம் ITI சேர்ந்த பணியாளர்கள் தமிழ் மன்றம் வைத்து தமிழை வளர்த்து வருகிறார்கள். பல்வேறு கரமான தலைவர்களையும் கவிஞர்களையும் அழைத்து வந்து விழா சிறப்புற நடத்துகிறார்கள். குறிப்பாக கூற வேண்டும் என்று சொன்னால், கர்நாடகத்திலே வாழுகிற தமிழ் கவிஞர்களை எல்லாம் மாதந்தோறும் ஒன்று கூட்டி பாவாணர் பெயரிலே ஒரு கவியரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் சென்ற வாரம் சென்றபோது பார்த்த கவியரங்கம் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இது 262வது கவியரங்கம். கிட்டத்தட்ட 25 வருடங்களை கடந்து சாதனை படைத்திருக்கிறது. பெங்களூர் தமிழ் மன்றத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற பாவாணர் பாட்டரங்கம். அதை ஆரம்பித்து தொடக்க காலத்திலே உற்சாகப்படுத்தியவர், ஒருங்கிணைத்தவர் மறைந்த புலவர் வில்வநாதன் ஐயா அவர்கள். அவருக்கு பிறகு இன்றைக்கு உலகமெங்கிலும் தமிழ் யாப்பிலக்கண வகுப்புகள் எடுத்து தமிழ் கவி உலகத்திற்கு, மரபு கவி உலகத்திற்கு மகுடம் சூட்டிக்கொண்ட மாபெரும் கவிஞராக திகழ்கின்ற நெருப்பலையார் என்று அழைக்கப்படுகின்ற ராம இளங்கோவன் அவர்கள் இன்றைக்கு இந்த கவியரங்கத்தினை தொடர்ந்து தொய்வின்றி நடத்தி கொண்டு வருகின்றார். இந்த 262வது கவியரங்கத்தின் சில காட்சிகளை இப்பொழுது பார்க்கிறோம். இந்த பணியிலே இன்று வரை ஊக்கப்படுத்துகிற செயலாளராக திரு மாசிலாமணி ஐயா அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சதாசிவம், கமலநாதன், லாரன்ஸ் போன்ற பல்வேறு தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் இந்த பாவாணர் பாட்டரங்கத்தை வளர்த்து கொண்டு வருகிறார்கள். இந்த பாவாணர் பாட்டரங்கம் வெறும் கவியரங்கத்தோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு கவிஞருடைய பிறந்த நாள் வருகிற பொழுதும் அந்த மாதத்திலே அந்த பிறந்த நாளைக்கு வருகிற பொழுது அந்த பிறந்த நாளையும் அந்த கவியரங்கத்திலே வைத்து கொண்டாடுகிறார்கள். அந்த கவிஞரை ஊக்கப்படுத்தியதற்காக நல்லாடை அணிவித்து இனிப்பு பருமாறி அவர்களை ஊக்கப்படுத்துகிறார்கள். புத்தக பரிசுகள் வழங்கி அவர்களை கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக அது மற்றோடு நின்று விடாமல் 50 வருடங்கள் மணவாழ்வை கண்ட ஒப்பற்ற தம்பதியரான தமிழ் பற்றாளர் திரு தமிழ் ஒலி அவர்கள் அவர் துணைவியாருடன் அன்றைக்கு வந்திருந்தார். அவருக்கும் அவருடைய திருமண நன்னாளை சிறப்பாக கொண்டாடினார்கள். நோயின்றி வாழ வழி செய்வோம் என்ற தலைப்பிலே 262வது பாவாணர் பாட்டரங்கத்திற்கு தலைமை ஏற்றிருப்பவர் மதிப்புக்குரிய கவிஞர் தேன்மொழியன். கிட்டத்தட்ட 300 பாடல்களுக்கு மேல் திரைப்படத்திலே எழுதி பல்வேறு வண்ண திரை அரங்கங் வண்ண தொலைக்காட்சி பெட்டிகளிலும் பல்வேறு தொடர்களுக்கு கவி வழங்கி கொண்டிருக்கின்ற தேன்மொழியன் அவர்கள் இந்த கவியரங்கத்துக்கு தலைமையேற்று சிறப்பாக வழி நடத்துகின்றார். அவரை தொடர்ந்து கவிஞர் ஆதிரை சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு அற்புதமான கவிதையை வழங்கினார். பன்னீர் செல்வம் அவர்கள் பாங்காக கவிதை வழங்குகின்றார். திரு ஹரி அவர்கள் சிறப்பான கவியை வழங்கினார். அது மட்டுமல்ல, சிறந்த சிந்தனையாளரும் கவியரசு கண்ணதாசன் மீது பற்று கொண்டிருக்கின்ற பெங்களூர் தமிழ்ச்சங்க ஏரிக்கரை கவியரங்கத்தின் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய KG Rajendra Babu ஐயா அவர்களும் சிறப்பு விருந்தினராக வந்து கவி வழங்கினார். தொடர்ந்து பல ஆண்டுகளாக தமிழ் கவியுலகில் கர்நாடக மாநிலத்தில் அறியப்பட்டு வருகின்ற திரு வீணை தேவி அவர்கள் கவிதை வழங்கினார். திரு ஆரோக்கிய சுவாமி ஐயா அவர்கள் மருத்துவமில்லா மருத்துவத்தை பற்றி அருமையான கவிதையை வழங்கி சென்றார். மற்றும் பலர் கவிதை வாசித்தார்கள். திரு தேன்மொழி இரா தேன்மொழி அவர்கள் இணையதளத்தின் மூலம் தொல்காப்பிய நெறிகளை பரப்பி வருகின்ற திரு தேன்மொழி அவர்கள் சிறப்பு கவிதையை அன்புடன் வழங்கினார். எழுச்சி கவிஞர் தனம் வேளாங்கண்ணி அவர்கள் நோயின்றி வாழ வழி செய்வோம் என்ற தலைப்பில் கவி பாடினார். திரு சதாசிவம் அவர்கள் கவிதை பாடினார். இப்படி கிட்டத்தட்ட நடராஜன் அவர்கள் கவிதை பாடினார். இப்படி கிட்டத்தட்ட பல்வேறு ஒரு 20 கவிஞர்கள் கலந்து கொண்ட அந்த சிறப்பு மிகு நிகழ்ச்சியிலே கல்யாணகுமாராகிய நானும் ஒரு கவிதையை வடித்து அங்கே கவிதை பாடினேன். அந்த கவிதையை இன்றைக்கு நீங்கள் சுவைப்பதற்காக அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை எடுத்து தமிழ் கவி சேனலிலே ஒளிபரப்புகின்றேன். தயவுசெய்து கேட்டு இந்த இணையதளத்தை தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கர்நாடக மாநிலத்திலே தமிழ் கவிஞர்களுக்கு வேடந்தாங்கலாக இருக்கின்ற பாவாணர் பாட்டரங்கம் உண்மையிலேயே கவிஞர்களுக்கு ஊக்கப்படுத்துகிற ஒரு அரங்கமாக இருக்கிறது என்று சொல்லி பாவாணரின் புகழிலே பாடுவோம். பாவாணர் பாட்டரங்கம் தொடர்ந்து தொய்வின்றி 1000 நிகழ்ச்சிகளை கடந்து செல்ல வேண்டும் என்று வாழ்த்தி அன்போடு உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நன்றி, வணக்கம்.
பொறுப்பாளர் அனைவருக்கும் என் முதற்கண் பணிவான வணக்கத்தை இங்கே சமர்ப்பிக்கிறேன். கவியரங்க தலைமை பற்றி சொல்லுகிற போது தேன்மொழியன் வான் பொழியும் மாமழை போல் கவி புரிவார். வான் பொழியும் மாமழை போல் கவி புரிவார். யான் அறிந்த வரையில் இவர் சமூக தொண்டாற்றும் கவிஞர். சமூக தொண்டாற்றும் கவிஞர். தான் என்று எண்ணாது தமிழுக்கு தன்னை தந்தார். தேன்மொழியன் தலைமைக்கு என் வணக்கம். திரைப்பாட்டு இவர் பாட்டு எழுதும் வல்லோன் என்றதனால் என் உரைப்பாட்டை கூட திரைப்பாட்டிலே தொடங்குகின்றேன். கிராமத்து பக்கம் சென்றிருந்தேன். சென்ற வாரம் கிராமத்து பக்கம் சென்றிருந்தேன். அங்கே ஒரு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டே போனார்கள். நோயின்றி வாழ வழி தேடுவோம் என்பது அதன் கருப்பொருளாக இருந்தது. அதனால் அந்த பாடலை அப்படியே உங்கள் முன் வழங்குகிறேன். ஏ.
ஜிங்கி ஜிங்கி சிமிக்கி போட்டு சிலு சிலுக்கு ரவிக்க ஓட்டு, எங்களையும் கடந்து போற எங்கே வேகமா, துணைக்கு வாரேன் பேசிக்கிட்டே கண்ணே போவோமா. ஜிம் சிக்கா ஜிமுக்கு சிக்கா ஜிம் சிக்கா ஜிமுக்கு சிக்கா, அங்கே வலி இங்கே வலி என்று சொல்லி அழுது கொண்டே ஆசுபத்திரி போறவளே அங்க முத்தம்மா, நோய் அண்டாமலே பார்த்துக்க நோய் உடம்பு பத்திரம்மா. காலு வலி மேலு வலி முட்டி வலி முதுகு வலி முணுமுணுத்து போறவனே தங்க முத்தையா, இந்த உடம்பு கடவுள் தந்த நமக்கு சொத்தையா, இந்த உடம்பு கடவுள் தந்த நமக்கு சொத்தையா. கண்ட கண்ட எண்ணெயிலே கடல மாவு பச்சி போண்டா, கண்ட கண்ட எண்ணெயிலே கடல மாவு பச்சி போண்டா, காசு கொடுத்து வாங்குறியே கருத்த முனியம்மா, கண்ணை போல காக்க வேணும் நம்ம மேனியம்மா. ஊருவன பரப்பன நீந்துவன மிதப்பன, ஊருவன பரப்பன நீந்துவன மிதப்பன, அள்ளி போட்டு குடலை நிரப்பும் சுடலை மாடப்பா, இந்த உடம்பு காத்து நிரம்பி எலும்பு கூடப்பா, இந்த உடம்பு காத்து நிரம்பி எலும்பு கூடப்பா. ஜிம் சக்கா ஏ ஜிம் சக்கா, வவுத்து வலி வாயு தொல்லை வகை வகையாய் நோய் நொடிகள் மனித குலத்தை சாய்ச்சி நிக்குது செவத்த புள்ளையே, வாய கட்டுப்படுத்தாட்டி இங்கு தொல்லையே. வவுத்த கட்டி வாய கட்டி சேர்த்த பணத்தை டாக்டருக்கு பீசு கொடுத்து நொந்து போனே செவத்த மச்சானே, நோயை வென்று வாழ்வதற்கு உடம்ப வச்சான் என்று சொல்லி அவர்கள் பாடிக்கொண்டே போனார்கள்.